வணக்கம் நண்பர்களே, பத்மினி செல்வராஜ் அவர்களின் முப்பத்தி இரண்டாவது கதையான வாடகை உறவே ஆடியோ நாவலாக அவருடைய சேனலில் வெளிவந்துள்ளது. அதனுடைய டீசர் உங்களுக்காக. அத்தியாயம் ஒன்று. இந்தோனேஷியாவில் உள்ள புன்காக் மலைப்பிரதேசம். கண்ணு கெட்டிய தூரம் பச்சை பசேல் என்று பச்சை கம்பளம் விரித்தது போன்று செழித்து வளர்ந்திருந்த தேயிலை தோட்டங்கள், பசுமையான உயர்ந்த மரங்கள், அதன் உச்சியை அடிக்கடி தழுவி முத்தமிட்டு செல்லும் மேகக்கூட்டங்கள் என ஒரு மலை பிரதேசத்திற்குரிய அத்தனை அம்சங்களும் நிறைந்து விளங்கியது அந்த இடம். அதுவரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த ஆதவன் தன் துயில் கலைந்து எழுந்து மனமே இல்லாமல் தன் பணிக்கு கிளம்பிக் கொண்டிருக்க, அதைக் கண்டு அதுவரை உறங்கிக் கொண்டிருந்த பறவைகளும் வேகமாக எழுந்து அவனோடு இணைந்து தங்கள் நாளை தொடங்கின. அந்த பறவைகளின் கீச் கீச் என்ற இனிமையான கீதம், சற்று தொலைவில் கொட்டிக் கொண்டிருந்த நீர்வீழ்ச்சியின் ஓசை, மிதமாக வீசிய அதிகாலை தென்றல் என அந்த அதிகாலை வேலை அனைவரின் மனதையும் மயக்கியது, ஒருத்தியை தவிர. அவள் அமி. இந்தோனேஷிய பாரம்பரிய உடையில் மணப்பெண் அலங்காரத்தில் பார்ப்பவர்களை சொக்க வைக்கும், கட்டி இழுக்கும் அதீத அழகுடன் மிளிர்ந்தாள் அமி. அந்த திருமணம் இந்தோனேஷிய முறைப்படி இல்லாமல் சடங்குகளை சுருக்கி மணமக்கள் மாலை மாற்றி மோதிரம் மட்டும் போடுவதாக இருந்தது. அதற்காக தயாராகி திருமணம் நடைபெறும் இடத்தில் நின்றிருந்தாள் அமி. அவள் முகமோ மணப்பெண்ணிற்குரிய நாணம், மலர்ச்சி கொஞ்சமும் இல்லாமல் இறுகிப்போய் எங்கேயோ வெறித்த பார்வையுடன் நின்றிருந்தாள். வழக்கமாக திருமணம் என்றால் மணமக்களை சுற்றி மகிழ்ச்சியுடன் நிற்கும் உறவினர்களோ நண்பர்களோ யாரும் அங்கில்லை. மணமக்களை தவிர்த்து இரண்டு பேர் மட்டும்தான் அந்த திருமணத்திற்கு வந்திருந்தனர். அதுவும் அந்த திருமணத்திற்கு சாட்சி வேண்டி அவர்களை அழைத்து வந்திருந்தனர். அருகில் நின்றிருந்த மணமகன் இவளை ஒட்டி உரசியபடி சற்று இவள் பக்கமாக நகர்ந்து நின்றான். அவனின் கை விரல்கள் அவளின் கை விரல்களோடு பிணைந்து கொண்டது. பொதுவாக ஒரு ஆண், அதுவும் தனக்கு கணவனாகப் போகிறவனின் ஸ்பரிசம் ஒரு பெண்ணுக்குள் பரவசத்தை, சிலிர்ப்பை, கிளர்ச்சியை உண்டாக்கும். ஆனால் அமிக்கோ அவனின் இந்த உரசல் எரிச்சலை தந்தது. அதை வெளிக்காட்டாமல் மெல்ல அவனிடமிருந்து தள்ளி நிற்க அவனும் மெல்ல நகர்ந்து மீண்டும் அவளை ஒட்டி உரசியபடி நின்று கொண்டான். அவனின் கைவிரல்கள் அவளின் கைவிரல்களோடு சில்மிஷம் செய்து கொண்டிருந்தது. ஒரு நொடி கூட அவளை விட்டு விலகக்கூடாது என்ற அவனின் தேடல் தன் மேனியை உரசிய அவனின் உடல் மொழியிலிருந்தே தெரிந்தது பெண்ணுக்கு. அதை எண்ணி கர்வம் கொள்ளாமல் கசந்த புன்னகை ஒன்றே அவளின் இதழ்களில். அவனை திரும்பியும் பார்க்கவில்லை அமி. சற்று நேரத்தில் தனக்கு கணவனாகப் போகிறவன் பெயர் என்ன, ஊர் என்ன எதுவுமே தெரியாது. அதைவிட அவன் நெட்டையா, குட்டையா, குண்டா, ஒல்லியா, கருப்பா, சிகப்பா எதுவும் தெரியாது. தெரிந்து கொள்ளவும் அவள் விரும்பவில்லை. அதே நேரம் இருவரின் கைகளிலும் மாலையை கொடுத்து மாற்றிக்கொள்ள சொன்னார்கள். பெண்ணவளுக்கு மீண்டுமாய் உள்ளுக்குள் கசந்து வழிந்தது.
வழக்கமான மணப்பெண்ணிற்குரிய நாணத்தோடு தலையை குனிந்து கொண்டு மாலையை வாங்காமல் இறுகிய முகத்துடன் நின்றிருந்தாள் அமி. முதல் முதலாக திருமணம் செய்து கொள்ளும் பொழுது எல்லா பெண்களுக்குமே ஒருவித படபடப்பு, இனம் புரியாத உணர்வு தோன்றும். ஆனால் அமிக்கு இது பழகிப்போன ஒன்று. பதினைந்தாவது முறையாக இந்த திருமணத்தை செய்து கொள்கிறாள். சற்று முன் நடந்த சடங்குகள் எல்லாம் பல முறை அவள் பார்த்தது, அனுபவித்தது. அதனால் இந்த திருமண சடங்கில் பெரிதாக எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை. இறுகிப்போய் ஒருவித அழுத்தத்துடன் நின்றிருந்தவளின் தோளை மெல்ல தொட்டான் அவளின் பின்னால் நின்றிருந்த ஜெமி. அதில் மெல்ல அவன் பக்கம் பார்க்க அவனும் கண்களால் ஏதோ ஜாடை சொல்ல அந்த ஜாடையிலிருந்து அவன் சொல்ல வரும் செய்தி புரிய அதுவரை இறுகியிருந்தவள் உடனே வரவழைத்த லேசான புன்னகையுடன் தன்னை இயல்பாக்கிக் கொண்டவள் மெல்ல தலை குனிய அவளின் அந்த சின்ன புன்னகைக்கே தலை சுற்றி போனவனாய் அருகில் நின்றிருந்த மணமகன் வாயெல்லாம் பல்லாக அவளின் கழுத்தில் மாலையை போட்டு அவளை தன்னவளாக்கி கொண்டான். அதன்பின் அவளும் மணமகனுக்கு மாலையிட்டு இருவரும் மோதிரம் மாற்றி என சில பல ஃபார்மாலிட்டிகள் முடிய சில நிமிடங்களில் அந்த திருமணம் இனிதே முடிந்தது. மணமகன் முகத்தில் அத்தனை மகிழ்ச்சி. மணமகனின் கைப்பிடித்து குலுக்கி அந்த மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொன்னான் ஜெமி. கங்க்ராச்சுலேஷன் ஸ்டீஃபன் சார், இனி நீங்க புன்காக்ல இருக்கிற வரைக்கும் அமி உங்களோட wife, enjoy your marriage days என்று புன்னகைத்தபடி வாழ்த்து சொல்ல அந்த ஸ்டீஃபன் மீண்டும் வாயெல்லாம் பல்லாக ஜெமியின் கையை பற்றி குலுக்கியவன், thanks mister Jemmy, thanks for your support. இங்க மேரேஜ் இவ்வளோ ஈஸியாக நடத்த முடியும்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு வழியை சொன்ன உங்களுக்கு ரொம்ப thanks என்று ஜெமியை ஆங்கிலத்தில் புகழ, it's my pleasure sir, உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் தயங்காமல் கேளுங்க, என்ஜாய் your stay என்று பெரிதாக புன்னகைத்து வாழ்த்தியவன், அப்புறம் அந்த பேலன்ஸ் அமௌண்ட் என்று தலையை சொரிய அந்த மாப்பிள்ளை அவன் அணிந்திருந்த திருமண உடையிலிருந்து பாக்கெட்டில் வைத்திருந்த தன்னுடைய வேலட்டை எடுத்து அதில் வைத்திருந்த சில டாலர் நோட்டுகளை எடுத்து கொடுக்க ஜெமிக்கு மீண்டும் வாயெல்லாம் பல்லானது. பவ்யமாக அதை வாங்கி கொண்டு, உங்களுக்கு கார் டிரைவ் பண்ண தெரியும் என்பதால் கார் மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் சார், டிரைவர் வேண்டுமென்றால் சொல்லுங்க, அதையும் ஏற்பாடு பண்ணிடுறேன் என்று மீண்டும் வாயெல்லாம் பல்லாக சொல்ல, it's okay, I can manage என்று ஸ்டீஃபனும் சிரிக்க ஜெமி மீண்டும் ஒருமுறை அவனுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு அமியை பார்த்தவன் கண்களால் மீண்டும் ஏதோ ஜாடை காட்டிவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். செல்லும் அவன் முதுகையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் அமி. அதே நேரம் அவளின் தோளின் மீது அழுத்தமாக விழுந்தது முரட்டுக்கரம் ஒன்று. விழுந்த கை அவளின் தோலை பற்றி அழுத்தியவாறு let's go sweetie என்று கொஞ்சலாக குழைய அந்த கரகரப்பான தடிமனான குரலை கேட்டதுமே பிடிக்கவில்லை பெண்ணவளுக்கு. எதுவுமே சொல்லாமல் முன்னே நடக்க இப்பொழுது அவளின் தோளில் இருந்த முரட்டுக்கரம் கீழே இறங்கி அவளின் இடைக்கு வந்து அவளின் மெல்லிய இடையை பற்றி அழுத்த அதை அருவருப்பாக உணர்ந்தவள் மெல்ல அவனிடமிருந்து விலகி, ப்ளீஸ் பப்ளிக்ல வேண்டாம் என்று மெல்ல முணுமுணுத்தவள் அவனை விட்டு சற்று முன்னே நடக்க ஆரம்பித்தாள். அந்த ஸ்டீஃபனும் ஒரு அசட்டு சிரிப்பை சிரித்துவிட்டு அவளின் கையை பற்றி கொண்டு அவளோடு ஒட்டி உரசியபடி காருக்கு வந்தான். அருகில் வந்ததும் அமி வேகமாக அவனிடமிருந்து விலகி முன்பக்க கதவை திறந்து கொண்டு முன்னால் அமர்ந்துவிட ஓட்டுநர் பக்கமாக வந்து அமர்ந்தான் ஸ்டீஃபன். அடுத்த நொடி கார் அங்கிருந்து நகர்ந்து செல்ல அமிக்கு மனம் கனத்து போனது. மறந்தும் ஓட்டுநர் பக்கம் திரும்பி பார்க்காமல் ஜன்னல் வழியாக வெளியே வேடிக்கை பார்த்தபடி வந்தாள். மறுபக்கம் அமர்ந்திருப்பவனை பார்க்க தவிர்த்து அவள் பிறந்ததிலிருந்து பல வருடங்களாக பார்த்து பழகிய இடம் என்றாலும் அன்றுதான் புதிதாக பார்ப்பவளைப் போல ஜன்னலுக்கு வெளியே வெறித்து பார்த்து வைத்தாள். காரை ஓட்டிக்கொண்டே மீண்டும் அவளின் இடையில் கை போட்டு இழுத்து அவன் அருகில் அமர்த்தி கொண்டான் ஸ்டீஃபன். ஒரு கை ஸ்டீரிங்கை வளைத்துக் கொண்டிருந்தாலும் மற்றொரு கையோ பெண்ணவளின் இடையில் சில்மிசம் செய்து கொண்டிருந்தது. அது அமிக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதை தடுக்கவில்லை. தடுக்கவும் அவளுக்கு உரிமை இல்லை. அதனால் பல்லை கடித்துக்கொண்டு அவனின் சில்மிஷங்களை பொறுத்து கொண்டிருந்தாள். கைகள் இரண்டும் வேலை செய்தாலும் கார் செல்லும் வழியில் ஆங்காங்கே தெரியும் இயற்கை காட்சிகளை பார்த்து ரசித்தபடி அதை பற்றி அவளிடம் கேட்டுக்கொண்டும் வந்தான். ஸ்டீஃபன் அந்த ஊருக்கு புதிது என்பதால் அவன் கேட்கும் கேள்விகளுக்கு அந்த நொடி தன் மனக்கசப்பை மறந்து அவளும் ஒரு டூரிஸ்ட் கைடாக மாறி தங்கள் ஊரை பற்றி பெருமையாக சொன்னாள். ஆனால் பார்வை மட்டும் அவன் பக்கம் செல்லவே இல்லை. சற்று நேரத்தில் ஸ்டீஃபன் தங்கியிருந்த ஹோட்டல் வந்துவிட காரை அதன் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு கீழே இறங்கி அமி அமர்ந்திருந்த பக்கமாக வந்து ஆங்கிலேயர் பாணியில் முன்னால் இடைவரை குனிந்து அவளின் கரம் பற்றி அமியை கீழே இறக்கியவன் அந்த கரத்திற்கு ஒரு முத்தத்தை கொடுத்து அவளின் இடையோடு சேர்த்து அணைத்தபடி அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்தான். மணக்கோலத்தில் இவர்களை பார்த்ததும் அங்கிருந்த மேனேஜர் வேகமாக அருகில் வந்து இவர்களுக்கு ரோஜா பூக்களினால் ஆன பூங்கொத்து ஒன்றை கொடுத்து happy married life, enjoy your stay என்று புன்னகைத்தபடி வாழ்த்த ஸ்டீஃபனும் மெலிதாக புன்னகைத்து வாழ்த்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அமியை அணைத்தபடி அழைத்து கொண்டு மூன்றாவது தளத்தில் உள்ள அவனின் அறைக்கு சென்றான். அவனின் கரம் இன்னும் அவளின் இடையில்தான். அறைக்கு வந்ததும் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அனிச்சையாய் உள்ளே சென்றவளின் பார்வையில் விழுந்தது மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த படுக்கை. அதை பார்த்ததும் மீண்டும் அவளின் முகம் இறுகி போனது. அடுத்த நொடி அவளின் கால்கள் தரையில் இல்லை, அந்தரத்தில் பறப்பதைப் போல இருக்க திடுக்கிட்டு தடுமாறி கீழே பார்க்க அவளை தன் கரங்களில் அள்ளியிருந்தான் அவள் கணவன். You are so soft, கொஞ்சம் கூட வெயிட்டே இல்லை ஸ்வீட்டி. எப்படி நீ என்ன தாங்க போற? நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ஆனால் உன்னோட பேரழகு என்னை எதுவுமே யோசிக்க விடல. உன்னை பார்த்ததும் நீதான் வேண்டும் என்று மனம் சொல்லியது. அதுதான் ஒல்லியாக சின்ன பெண்ணாக இருந்தாலும் உன்னை தேர்வு செய்து விட்டேன் என்று இளித்தபடி அவளை அள்ளிக்கொண்டு சென்று படுக்கையில் கிடத்தியவன் அப்படியே அவள் மீது சரிந்தான். அப்பொழுதுதான் அவனை பார்த்தாள் அமி. அடுத்த நொடி அதிர்ந்து போனாள். தான் பார்த்ததை நம்ப முடியாதவளாய் கண்களை சிமிட்டி மீண்டும் உற்று பார்க்க வழுக்கை தலையுடன் நரைத்து போயிருந்த குறுந்தாடியும் அவனை விட முன்னால் துருத்தி கொண்டிருந்த தொப்பையும் கனத்த சரீரத்துடன் பீப்பாய் போன்று இருந்த அந்த மாமிச மலையை பார்த்ததும் அதிர்ந்து போனாள் அமி.
வயது கிட்டத்தட்ட ஐம்பதை தாண்டி இருக்கும் அவனுக்கு. அவளின் தந்தையின் வயதிற்கு மேலே மூத்தவன். இவளுக்கு வயது இருபத்தி ஒன்று. இந்த கிழட்டு மாமிசமலை அவளின் கணவன் என்று எண்ணும் பொழுதே மனம் கசந்து வழிந்தது. ஆனாலும் அவளால் ஒன்றும் செய்ய முடியாத நிலை. இந்த மாமிசமலைக்கு அவளை தேர்ந்தெடுக்கும் உரிமை உண்டு. ஆனால் அவளுக்கு அவனின் புகைப்படம் கூட காட்டியிருக்கப்படவில்லை. தனக்கு கணவனாக போகிறவனை தேர்ந்தெடுக்கும் உரிமை இல்லை அவளுக்கு. அதனாலேயே ஸ்டீஃபனை பற்றி அவளிடம் எதுவும் சொல்லியிருக்கவில்லை ஜெமி. அவளும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இப்பொழுதுதான் முதன் முதலாக தனக்கு கணவனாகியவனை பார்த்தாள். பார்த்ததுமே அதிர்ந்து போனாள். அவள் முகத்தையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்த ஸ்டீஃபன் அவளின் கண்களில் வந்து போன மிரட்சியையோ முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியையோ கண்டுகொள்ளவில்லை. அவனுடைய வேளையில் கண்ணாக இருந்தான். மேலே சரிந்தவன் அவளின் ஆடையை களைய எந்த மறுப்பும் சொல்லாமல் மரக்கட்டை போல விரைப்புடன் அப்படியே கிடந்தாள் அமி. அதை கூட உணராதவனாய் ஆடை களைந்து அவனின் இச்சையை தீர்த்து கொள்ள ஆரம்பித்தான். ஸ்டீஃபன் சொல்லியது போல அவனின் எடையை தாங்க முடியவில்லை பெண்ணவளுக்கு. கண்களில் கண்ணீர் வழிந்தது. அதோடு அந்த கிழவனின் தொடுகையும் தீண்டல்களும் அவன் ஆட்கொள்ளும் வேகமும் மனதைப் போலவே உடலையும் வலிக்க செய்தது. ஆனாலும் பல்லை கடித்து பொறுத்து கொண்டாள். அவளுக்கு மறுக்கும் உரிமை இல்லை அங்கே. உச்சமடைந்ததும் மோகம் தீர்ந்துவிட அப்படியே பக்கத்தில் சரிந்தது அந்த மாமிசமலை. அந்த வஞ்சிக் கொடியோ தன் உடலை கூட அசைக்க முடியாமல் துவண்ட கொடியாக அப்படியே சோர்ந்து கிடந்தாள். கண்களில் மட்டும் கண்ணீர் நிற்காமல் வழிந்து கொண்டிருந்தது.
இந்த நாவலை தொடர்ந்து padminiselvarajnovels சேனலில் கேட்டு மகிழுங்கள். இந்த நாவலுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். மறக்காமல் கேட்டு பாருங்கள். நன்றி. அன்புடன் உங்கள் ஆர்ஜே சித்ரா.